இந்த பெங்களூர்லேருந்து தேஜான்றவங்க எடுத்து வந்த கட்டை பாருங்கள். இப்போ உள் ஃபினிஷிங் பண்ணியாச்சு பாருங்கள். உள் ஃபினிஷிங் பண்ணிவிட்டு அதை அவங்ககிட்ட கொடுக்குறேன், பார்ப்போம். ஆ எப்படி இருக்கு பாருங்கள் உள் ஃபினிஷிங். அதான் உள் ஃபினிஷிங்கு பாருங்கள், ஃபுல்லாக ஃபுல்லாக பண்ணியாச்சு உள் ஃபினிஷிங்.
நல்லா இருக்குண்ணா.
நல்லா இருக்கா? ம் சரி. இப்போ வந்து மேல் ஃபினிஷிங் பண்ண போகிறோம். மேல் ஃபினிஷிங் பண்ணிவிட்டு அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன். பெங்களூர்லேருந்து தேஜான்றவங்க கட்டை இருந்தாங்க. இப்போ மேல் ஃபினிஷிங் பண்ண போகிறாங்க. இப்போ மேல் ஃபினிஷிங் பண்ணிவிட்டு உங்களுக்கு அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன். சுத்து பெங்களூர் கட்டை தேஜா அவங்க கட்டை. ம் இவங்க கட்டை தான் இப்போ மேல் ஃபினிஷிங் பண்ண போகிறோம். பெங்களூரில் வந்து தேஜான்றவங்க வந்தாங்க. உங்கள் பேர் தம்பி என்ன சொன்னால்?
சுதீப்.
சுதீப். ரெண்டு பேர் கட்டை தான். இப்போ இந்த கட்டையை மேல் ஃபினிஷிங் பண்ண போகிறோம். ம் சுத்து மேல் ஃபினிஷிங் பண்ணிவிட்டு உங்களுக்கு அடுத்த வீடியோவில் எப்படி இருக்குன்றதை காமிக்கிறேன். பெங்களூர் கட்டை தேஜா, பெங்களூர் தேஜா கட்டை பாருங்கள். இந்த மேல் ஃபினிஷிங் பண்ணியாச்சு. போயிட்டு பெங்களூர்லேருந்து தேஜா அவங்க எடுத்துகிட்டு வந்த கட்டை இவங்க கட்டை தான் பாருங்கள். ஒரு கட்டையும் தேஜா கட்டையும் இப்போ பார்த்தீங்கன்னா மேல் ஃபினிஷிங் பண்ணியாச்சு. இப்போ உங்களுக்கு ஃபுல் ஃபினிஷிங்கில் பாலிஷ் போட்டு காமிக்கிறேன். பெங்களூர் வந்து தேஜா அவங்க எடுத்துகிட்டு வந்த கட்டை இது. மேலே ரஃப்பாக எடுத்தாச்சு. ஃபுல் ஃபுல் ஃபினிஷிங்கில் வீடியோவில் காமிக்கிறேன். பெங்களூர்லேருந்து தேஜா அவங்க எடுத்துகிட்டு வந்த கட்டை பாருங்கள். மேல் ஃபினிஷிங் பண்ணியாச்சு பாருங்கள். இப்போ பாலிஷ் போட்டு காமிக்கிறேன். போயிட்டுங்க. பெங்களூர் தேஜா அவங்க கட்டையை இப்போ மேல் ஃபினிஷிங் பண்ணியாச்சு. இப்போ பாலிஷ் போட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. போயிட்டு பெங்களூர்லேருந்து தேஜா அவங்க எடுத்துகிட்டு வந்த கட்டை ஃபுல் ஃபினிஷிங் பண்ணியாச்சு பாருங்கள்.
Bengaluru complete.
ம் பெங்களூர்லேருந்து தேஜான்றவங்க கரெக்டாக எடுத்து வந்தாங்க பாருங்கள். ஃபுல் ஃபினிஷிங் முடிஞ்சு போச்சு. பாலிஷ் போட்டாச்சு. உக்காந்துருக்காங்க பாருங்கள். இப்போ அவங்ககிட்ட கட்டையை கொடுக்க போகிறோம். அவங்க பேசுவாங்க. ம் போயிட்டா ஃபுல் ஃபினிஷிங் வேலை முடிஞ்சு விட்டது. பெங்களூர் தேஜா கட்டை.